வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மிக முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். வெனிசுலாவில் இப்போ நடந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான சம்பவம். ஒரு நாட்டுக்குள்ளே புகுந்து அதோடைய அதிபர் மற்றும் அதிபருடைய மனைவியை கைது செய்து அங்கேருந்து தூக்கிட்டு போய் அமெரிக்காவுக்கு இறக்கி அது ஒரு ஃபோட்டோவும் போட்டிருக்காரு ட்ரம்ப் அவர்கள். ஸோ ட்ரம்ப் வந்து உலகத்தோடைய சமாதான புறா, அமெரிக்கா வந்து இன்றைக்கி ட்ரம்ப்போட தலைமையில் மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி பல எக்ஸ்பர்ட்ஸ்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. உண்மை நிலவரம் அது கிடையாது அப்படின்றது நமக்கு தெளிவாகவே இப்போ தெரிஞ்சிருச்சு. இப்போ இதை பற்றி ஒரு ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அந்த என்ன நடந்துச்சு அப்படின்ற டீட்டெயில்ஸு. இப்போ இன்னும் சில முக்கியமான டீட்டெயில்ஸ் மற்றும் அனாலிசிஸை பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், அமெரிக்காவுடைய அட்டார்னி ஜெனரல், அவங்க சட்டத்தோட சட்டத்துறையோட மிக முக்கியமான உயர் அதிகாரி பமிலா பாண்டி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இதில் மூணு விஷயம் அவங்க சொல்கிறாங்க. ஒன்று, இந்த ரெண்டு பேரும் நியூயார்க்கோடைய தெற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதனால தான் இவங்களை நாங்கள் தூக்கிட்டு வந்தோம். செகண்டு சார்ஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காக்குள்ளே கொக்கைன் எடுத்துகிட்டு வந்தது, அமெரிக்காக்குள்ளே மெஷின் கன்ஸ் போன்ற ஹெவி ஆயுதங்கள் எடுத்துகிட்டு வந்தது, அதுக்கப்புறம் போதைப் பொருள் கடத்தல், போதை நார்கோ டெரரிசம்ன்றாங்க, போதை சம்ம பொருள் சம்மந்தப்பட்ட பயங்கரவாதத்தை ஊக்குவிச்சது, அமெரிக்காவுக்கு எதிராக இந்த மாதிரியான வேலைகளை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நாலு முக்கியமான சார்ஜஸ். இது அமெரிக்காவுடைய ஜெயிலேருந்து என்றைக்குமே ஜென்மத்துக்கு வெளியே வர முடியாத அளவுக்கான சீரியஸ் சார்ஜஸ் இது. அதன் பிறகு அவங்க சொல்கிறது, ட்ரம்ப்போட தைரியத்தை நாங்கள் பாராட்டுறோம், எந்த விதமான தயக்கமெல்லாம் நாட்டுக்காக உள்ள நாட்டில் போய் தூக்கிட்டு வந்தாங்க, அதை தூக்கிட்டு வந்த இராணுவத்துக்கும் ஒரு பாராட்டு தெரிவிச்சுட்டு இவங்க ரெண்டு பேரையும் அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரக் டிராஃபிக்கர், போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வெனிசுலாவுடைய அதிபர் மற்றும் அதிபருடைய மனைவிக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த பேர் அப்படின்றது போதைப் பொருள் கடத்தல்காரர்கள். இது இவங்க சைடு. இப்போ இந்த ஆப்ரேஷனை இன்றைக்கி அவங்க பண்ணலை, பிளான் பண்ணலை. இதற்கான டீட்டெயில்ஸும் வெளியில் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆறு டு எட்டு மாத காலத்துக்கு முன்னாடி மதுரோவுடைய வீடு எப்படி இருக்கும், அதிபர் மாளிகை எப்படி இருக்கும் அப்படின்றத அவங்கவுங்க வெனிசுலாவில் இருக்கக்கூடிய சிஐஏ உளவாளிகளை வைத்து கரெக்டாக தத்ரூபமாக கண்டுபிடிச்சு மதுரோவுடைய பேட்டர்ன் என்ன, எத்தனை மணிக்கு போவார், எங்கே போவார், எப்போ வருவார், எப்போ தூங்குவார்ன்றது எல்லாம் அனலைஸ் பண்ணி அந்த வீட்டோடைய மாதிரி வடிவத்தை அப்படியே தத்ரூபமாக அங்கே அமெரிக்காவில் உருவாக்கி அமெரிக்காவுடைய எலைட் ஸ்பெஷல் ஃபோர்ஸஸான டெல்டா ஃபோர்ஸ் அந்த ஆப்ரேஷனை பிளான் பண்ணி பிறகு அந்த வீட்டுக்குள்ளே எப்படி போகிறதெல்லாம் இப்போ இது பண்ணிவிட்டு கடைசியாக நைட்டு விடிய காலையில் ரெண்டு மணிக்கு அதிபர் மாளிகையோட பெட்ரூமில் போயிட்டு நிக்கோலஸ் மதுரோவையும் அவன் மனைவியும் தூக்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, மனைவி ஏன் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களும் ஒரு பவர்ஃபுல்லான பர்சனாலிட்டி, பல பிஸ்னஸஸ் அவங்க வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் டிவி ஆங்கராக இருந்தாங்க, அதன் பிறகு இப்போ வந்திருக்காங்க.
இப்போ இது ஒரு மெயின் இது. இப்போது நம்மளுடைய நண்பர் ட்விட்டரில் எல்லாருக்கும் தெரியும், பிரபலமாக ஃபாலோ பண்ணுறது தெரியும், அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து போன வருடம் ஏப்ரல் மாதத்திலேயே இதை ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தார். உக்ரைன் ரஷ்யாவுக்கு பிறகு அமெரிக்கா நிச்சயமாக வெனிசுலாவில் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும். ஒருவேளை ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியல அப்படின்னா நேரடியான ஒரு இன்வேஷன், ஒரு தாக்குதலை வெனிசுலாவுக்குள்ளே பண்ணி மதுராவை தூக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு here is the ரீசன்னு ஒரு போஸ்டர் போட்டிருக்காரு, அதை பாருங்கள். உலகத்திலேயே மிக அதிகமான கச்சா எண்ணெய் இருக்கக்கூடியது வெனிசுலா. கிட்டத்தட்ட மூணு முந்நூறு பில்லியன் பேரலுக்கும் அதிகமான ஆயில். இன்றைக்கி ஐம்பத்தேழு டாலர் பெர் பேரல் விற்றுக்கிட்டு இருக்கு. இந்த கணக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த வேல்யூ எடுத்து போட்டாலே பதினேழு ட்ரில்லியன் டாலர் இந்தியா பொருளாதாரத்தை விட கிட்டத்தட்ட நான்கு நான்கு மடங்கு அதிகம், சைனாவோட பொருளாதாரத்தை விட அதிகம். ஸோ அமெரிக்கா இப்போ பண்ணது என்ன, பத்து ஹெலிகாப்டரு ஒரு நூறு இராணுவ வீரர்கள் அனுப்பிச்சு இப்போ அந்த நாட்டை கைப்பற்றினதுக்கு அமெரிக்காவுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பொக்கிஷம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ட்ரில்லியன் டாலர். இதுதான் அவர் காரணமாக சொல்கிறாரு. அது ஒன் ஆஃப் the main காரணம், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆயில் இல்லாமல் வெனிசுலா இருந்திருந்ததுன்னா இவங்க போய் சீண்டிருக்கலாம் மாட்டாங்க. ஆப்பிரிக்காவில் நூற்றுக்கணக்கான நாடுகள் சர்வாதிகாரியில், இன்றைக்கி உலகத்தில் நூற்றுக்கணக்கான நாடுகள் சர்வாதிகாரிகளோட கண்ட்ரோல் இருக்குது. அங்கெல்லாம் போய் அமெரிக்கா ஆப்ரேஷன் பண்ணாங்களா? கண்டிப்பாக கிடையாது. போதைப் பொருள் மட்டுமே காரணமாக? கண்டிப்பாக கிடையாது. கனடா மேலே இவங்க வரி விதிச்சாங்க. அப்போ கனடாவில் போயிட்டு அன்னைக்கு அதிக கனடா பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ தூக்கிட்டு வந்திருக்கணும். அதெல்லாம் பண்ணல. இது பியூராக ஆயில் அண்ட் கேஸ் அப்படின்ற ஒரு மெயின் கேம் தான். ஸோ இது எங்கே பெரிய குளோபல் அதிர்ச்சி வருது, குளோபல் லெவல் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவாக போகுது அப்படின்றதுக்கான கிளியர் சிக்னல்ஸ் இப்பயே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு உக்ரைன் அதிபர் ஜெலின்ஸ்கி இந்த மாதிரியான சர்வாதிகாரிகளை கைது செய்தது, வெள்ள இது மதுரோவை கைது செய்தது வரவேற்கத்தக்கது. இந்த மாதிரி இன்னும் சில சர்வாதிகாரிகள்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் இதே மாதிரி கைது செய்யணும்ட்டு இன்டைரக்டாக மெசேஜ் கொடுக்குறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Putin உக்கு. Putin ஐ போய் கைது செய்து தூக்கிட்டு வரணும்ட்டு. ரஷ்யா ஒன்றும் இதுக்காக ரியாக்ட் பண்ணலை. பட் அமெரிக்காக்குள்ளேயே இதுக்கு எதிர்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தடாலடியாக போய் ஒரு தூக்கிட்டு வந்தீங்கன்னா நாளைக்கு உக்ரைனுக்குள்ளே புகுந்து ஜெலின்ஸ்கியை தூக்கிட்டு போனாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்றது. ஸோ இப்போது ஃப்ரீ ஃபார் ஆல், யார் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்றது ரொம்ப தெளிவாயிடுச்சு. செகண்டு, உலகத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு கவர்னிங் பாடியாக இருக்கிறது ஐநா சபை, யூஎன். இன்றைக்கி யூஎன் அஃபிஷியலாக நம்ம டிக்ளேரே பண்ணிடலாம். யூஎன் இனிமேல் போயிட்டு செலவு பண்ணிக்கிட்டு அங்கே போய் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. ஏன்னா ஐநாவுடைய அந்த எந்த ஒரு வேர்ல்டு ரூல்ஸுமே இன்றைக்கி எந்த நாடும் பின்பற்றுறது கிடையாது. ஈவன் சிறு சிறு நாடுகள் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூஎனோடைய சர்வதேச ரூல்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுறது கிடையாது. வெனிசுலா இப்போது ஐநாவுடைய பொதுக்கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இது கூட்ட முடியுமா? அங்கே கூட்டினாலும் அவங்க பேசுவாங்க, அது வேறு விஷயம். பட் வெனிசுலா இப்போது அமெரிக்காவுடைய கையில் இருக்குது. ட்ரம்ப் ரெண்டு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. இப்போதைக்கு வெனிசுலாவை அமெரிக்கா தான் நிர்வகிக்கும், அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அஃபிஷியலாக அவர் டிக்ளரே பண்ணிட்டார், வெனிசுலா வந்து அமெரிக்காவுடைய ஒரு துணை கண்டமாக இருக்குது அப்படின்ட்டு, ஒரு ஸ்டேட்டாக இருக்குது. ரெண்டாவது, அமெரி வெனிசுலாவில் இருக்கக்கூடிய கச்சா எண்ணெய் ரிசர்வ் இதெல்லாம் வந்து அமெரிக்க நிறுவன நிர்வாக நிறுவனங்கள் போய் நிர்வகிக்கும். ஸோ கிளியர் கட்டாக அதுலேயுமே வந்துருச்சு.
இப்போ இதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் கேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மெயின் டார்கெட் யார்? இந்த மெயின் டார்கெட் வெனிசுலா கிடையாது, மெயின் டார்கெட் சைனா. ஏன் சைனா அப்படின்னு சொன்னோம்னா, சைனாவை கட்டுப்படுத்துறதுக்கு கடந்த எட்டு வருஷமாக அமெரிக்கா த திணறிட்டு இருக்கிறாங்க. இராணுவ தளவாடங்களை கிரிட்டிக்கல் டெக்னாலஜிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஐம்பத்தேழு டெக்னாலஜியில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு தொழில்நுட்பத்தில் இன்றைக்கி சைனா நம்பர் ஒன்னாக இருக்குது. இவங்க வரி விதிச்சாங்க, பதிலுக்கு அவங்க மேக்னெட்ஸ் ரேர் எர்த்ஸ் கொடுக்கறத நிறுத்தினாங்க. யூஎஸோட மேனுஃபேக்சரிங் ஆட்டம் கண்டுருச்சு. உடனடியாக போய் சமாதானம் பேசி அதெல்லாம் இது பண்ணிவிட்டு ட்ரம்ப் she ஜின்பிங்கை சந்திச்சுட்டு வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போது சைனாவை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? சைனாவை கட்டுப்படுத்துறதுக்கு அமெரிக்கா இப்போ எடுத்திருக்கக்கூடிய வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உலகத்தோடைய ஆயிலை யார் கண்ட்ரோல் பண்ணுறா? ஒரு எண்பது தொண்ணூறு பில்லியன் டாலர் பில்லியன் பேரல் அப்படின்ற அளவுக்கான ஆயில் ரஷ்யா கிட்ட இருக்குது. ரஷ்யா கிட்ட இருந்து கணிசமான ஆயில் வாங்கிட்டு இருக்கிறது சைனாவும் இந்தியாவும். சைனாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் அதே பிரச்சனை தான். கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு சதவீதம் அவங்களுடைய கச்சா எண்ணெய் தேவை அப்படின்றத அவங்க இம்போர்ட் தான் பண்ணி ஆகணும். ஏன்னா நம்மகிட்டே அந்த இயற்கை வளம் அப்படின்றது கிடையாது, சைனாக்கிட்டையும் கிடையாது. இப்போ எண்பது பர்சன்ட் சைனா எங்கேருந்து வாங்குறாங்க? ஒன்று ரஷ்யாகிட்டேருந்து வாங்குறாங்க டிஸ்கவுண்டட் ரேட்டில் இந்தியா மாதிரியே. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெனிசுலாட்டிருந்து வாங்கிட்டு இருக்காங்க கணிசமான அளவு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஈரான்ட்டிருந்து வாங்கிட்டு இருக்காங்க, அப்புறம் கயானாட்டிருந்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நாலு நாடுகளில் ஒரு நாடு சைனாவுக்கு ஒரு மெயின் சப்ளையர் அமெரிக்காவுடைய கண்ட்ரோலில் போயாச்சு. அடுத்தது ஈரான். ஈரானோட நிலைமை ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. கமேனி அவர்கள் பதிவு போட்டுட்ருக்காரு, போராட்டம் ஓகே, கலவரக்காரர்கள்லாம் அடக்குவோம்னு சொல்லிட்டு ஈரானில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் இப்போ போயிட்டுருக்கிறத நம்ம பார்க்குறோம். பஜாரி ப்ரொட்டஸ்ட்னு சொல்லி நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ கவர் பண்ணியிருக்கோம். இப்போது ஈரான் ஒரு வேளை விழுந்துருச்சு அப்படின்னா சைனாக்கு இரண்டாவது மிகப்பெரிய ஆயில் சப்ளையர் அப்படின்றது கட்டாயிடும். ரஷ்யாவை கை வைக்க முடியாது அமெரிக்கா. ரஷ்யா கிட்ட அணு ஆயுதம் இருக்குது. Putin கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் வருவாங்க, சீக்கிரம் வந்துருவாங்க, இந்த போர் முடியக்கூடிய தருணத்தில் வந்துருவாங்க. இப்போ மிச்சம் இருக்கிறது ஆயில் ப்ரொடியூசிங் எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த அரபு நாடுகள். இந்த அரபு நாடுகளில் மிக முக்கியமாக நம்ம பார்க்கறது Saudi, Kuwait, Iran, Iraq, Qatar. இந்த நாடுகள் எல்லாமே அமெரிக்காவுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. பெட்ரோல் டாலர் இன்றைக்கும் போயிட்டு தான் இருக்குது. ஸோ ஐம்பத் கிட்டத்தட்ட சைனாவுடைய லாங் டேர்ம் பெட்ரோல் டீசல் இது இல்லாமல் சைனா இல்லை, எந்த நாடுமே இயங்க முடியாது. அதோடைய முழு கண்ட்ரோலையும் இப்போது அமெரிக்கா தங்க கண்ட்ரோலில் எடுக்கிறாங்க. நீ இதை நிறுத்தின அப்படின்னா உனக்கு நாங்கள் கச்சா எண்ணெய் நிறுத்துவோம்னு சொல்லிட்டு. ஸோ பேட்டர்ன் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, வெனிசுலா ஆயில் சப்ளையர் அமெரிக்கா கையில், ஈரான் சைனாவுடைய ஆயில் சப்ளையர் இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்காங்க, ஆல்மோஸ்ட் கவரக்கூடிய நிலைமையில. ஈரானுக்கு இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இருபது பில்லியன் டாலர் முதலீட்டை இப்போ சமீபமாக ஒரு வருடத்தில் அவங்க வெனிசுலாவில் செஞ்சுருக்காங்க. ஏன்னா ஈரானில் இருக்கக்கூடிய ஈரானுடைய ஒரே ஸ்ட்ரென்த் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மிசைல்ஸ் மற்றும் ட்ரோன்ஸ்.
இந்த பன்னெண்டு நாள் யுத்தத்தில் அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு இந்த ட்ரோன்ஸு இந்த இது எல்லாமே மேனுஃபேக்சர் இவங்க வெனிசுலாவுக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் கமேனி அவர்களே ஒருவேளை ஆட்சி வீழ்த்தப்பட்டால் தப்பிச்சு போகிறதுக்கு வெனிசுலாவுக்கு தான் போவார். இப்போ வெனிசுலா இவங்க கையில் வந்துருச்சு. ஈரானுக்கு இப்போது ஆயுதம் மிக மிக முக்கியமான சப்ளை அப்படின்றது அதுவும் கட்டாக போகுது. ஸோ கம்ப்ளீட்டாக சைனாவை குரல் வழி நடக்கக்கூடிய வேலையை இப்போ அமெரிக்கா முன்னெடுத்துட்டாங்க. அடுத்தது சைனாவுக்கு சாலை மார்க்கமாக எண்ணெய் போகக்கூடியது ஈரான்லேருந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கவடார், கவடார்லேருந்து பிஓகேல இருக்கக்கூடிய ஷக்ஷ்கம் வேலி, அதிலிருந்து அவங்களோட ஷிங்ஜியாங் ப்ராவின்ஸ், அங்கேருந்து மெயின்லேண்டு. இப்போ பலுச்சிஸ்தானில் அமெரிக்காவுடைய ஃபுட் பிரிண்ட் இருக்கிறத நம்ம கிளியராக பார்க்க முடியுது. இன்னொரு சீபக் ரூட்டு ச இது கடல் மார்க்கமாக போகணும், பங்களாதேஷ் வழியாக போகணும் அப்படின்னா பங்களாதேஷ் இன்றைக்கி அமெரிக்காவுடைய கிட்டத்தட்ட கண்ட்ரோலில் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தது மலாக்கா ஸ்ட்ரெயிட், அங்கே இந்தியா உட்காந்துட்டு இருக்கு. ஸோ சைனாவை என்சர்க்கிள் பண்ணுறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி தான். குளோபல் politics ஆக இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் உங்களுடைய அம்மா உங்கள் மனைவிக்கு பவர் ஹேண்ட் ஓவர் பண்ணுறது, யாருமே பவரை ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது ஒரு ஃபைட் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க. அந்த பவர் ஜஸ்ட் லைக் that நாளிலேருந்து நீங்கள் ஆளுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் அதை பற்றி. ஸோ அந்த ஃபைட்டோடைய துவக்கம் இப்போ கிளியர் கட்டாக பார்க்க முடியுது. அமெரிக்காவுக்கு இனிமே அரபு நாடுகள் மேலே இங்கெல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அரபு நாடுகளை இஸ்ரேலை வச்சு ஹேண்டில் பண்ணுவாங்க. அடியாள் வேலைக்கு Asim Munir போன்ற நாலு பிஸ்கட்டுக்கு வாலாட்டக்கூடிய இந்த பிராணிகள் இருக்குது. ஸோ இவங்க வந்து கிளியர் கட்டாக தங்களுடைய வெயிட்டேஜ் அப்படின்றத இப்போ மீண்டும் கொண்டு வராங்க. ஆயிலை நாங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக இருக்கட்டும், இல்லை ஆல்டர்னேட் டெக்னாலஜிஸாக இருக்கட்டும், இதோட கிளியர் கட்டான ஃப்யூச்சர் இது பெரிய லெவலுக்கு அடுத்தது போக போகிறது, அந்த வேகத்துக்கு போக போகிறது கிடையாது. ஏன்னா ஆயிலை நம்பி தான் இன்றைக்கி உலகம் இருந்துகிட்ருக்கு. மேபி அடுத்த டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் ஐம்பது வருஷம் அப்படி தான் போகும். அதோடைய முழு கண்ட்ரோல் மீண்டும் அமெரிக்கா கையில் எடுத்திருக்காங்க அப்படின்றதான் மிக முக்கியமான விஷயம். அடுத்தது ட்ரம்ப்புக்கு குறி வச்சிட்டு இருக்கிறது மெக்சிகோ, கொலம்பியா போன்ற நாடுகள். ஏற்கனவே நேரடியாக வார்னிங் கொடுத்துட்டாரு, உங்களுக்கும் வெனிசுலா காலம் தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மெக்சிகோ ஏன் வருதுன்னா, சைனாவில் தயாரிக்கப்படக்கூடிய பொருட்கள் செமி அசம்பிள்டாக இல்லை நாக் அவுட் மாடலாக மெக்சிகோ போய் அங்கேருந்து உற்பத்தி செய்யப்பட்டு இல்லை அதை இப்போ ரீபேக்கேஜ் பண்ணப்பட்டு அங்கேருந்து அமெரிக்காக்குள்ளே போகுது. ஸோ இந்த டியூட்டியை பைபாஸ் பண்ணுறதுக்கு மெக்சிகோ ஒரு மிக முக்கியமான நாடாக இருக்குது. அதே மாதிரி அவங்க உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடிய ஃபெனடைல் போன்ற இது அமெரிக்காவை டார்கெட் பண்ணுறது சைனா கலாச்சார சீரழிவில் ஏற்கனவே அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க அவங்க. பட் அதையும் டார்கெட் பண்ணும் பொழுது இப்போ சைனாக்கு ட்ரேட் வைஸாகவும் அவங்க ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போது உலகத்தோடைய மிகப்பெரிய ஆயில் ரிசர்வ் கிட்டத்தட்ட பதினேழு ட்ரில்லியன் டாலர் ஆயில் ரிசர்வை ஒரு பத்து ஹெலிகாப்டர் ஒரு நூறு வீரர்கள் அமைச்சு இவங்க அழகாக தூக்கியிருக்கிறாங்க அப்படின்னா இவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க தங்களுடைய சுப்ரீமசியை கையில் வைக்கிறதுக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை.
இப்போது இதுக்கு சைனாவால் எதுவுமே பண்ண முடியல. இன்ஃபேக்ட் இந்த மதுரோவை போய் தூக்கிட்டு வரும்போது சைனாவோட அதிகாரிகள் அங்கே இருக்கிறாங்க. மதுரோவை தூக்குறது நைட்டு ரெண்டு மணிக்கு, எட்டு மணி ம மதுரை மதுரோ வந்து சீனாவுடைய அதிகாரிகளை சந்திச்சிருக்கிறாரு. அது பிறகு அந்த சோஷியல் மீடியாவில் பதிவும் போடுறாங்க. ஸோ சீனாக்குமே வந்து கிளியர் கட்டான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து வாலாட்டாதீங்கன்னு சொல்லிட்டு. ரஷ்யா இதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க, மதுரோ அவர்களை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒரு டேர்ம்ஸில் இருக்கிறாங்க. ஸோ ரஷ்யாவால் இப்போ மிலிட்ரி வைஸாக வெனிசுலாவுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, சைனாவாலையும் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. ஸோ சைனா உலகம் முழுக்க டாமினேட் பண்ணுறாங்க அப்படின்றது அப்படியே சுருங்கியிருக்கு பாருங்கள். ஆஃப்ரிக்காவில் ரெண்டு நாடுகளை தவிர பெரிய அளவுக்கு சைனா ஃபுட் பிரிண்ட் கிடையாது. மிடில் ஈஸ்டில் கம்ப்ளீட்டாக சைனாவோட ஃபுட் பிரிண்ட் கிடையாது. தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா நாடுகள், கனடா போன்ற நாடுகளில் ஒன்று ரெண்டு இருந்துச்சு. இப்போ அதை வந்து லாக் அவுட் பண்ணியாச்சு. பனாமாலேருந்து வெளியே எடுத்துட்டாங்க. அடுத்தது வெனிசுலா போச்சு. இப்போ மெக்சிகோ, கொலம்பியா போன்ற நாடுகள் ஏற்கனவே லைனில் இருக்காங்க. கல்ஃப் ஆஃப் ஓமனுக்கு இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஈரானுக்கு வந்து ஒரு ஒரு இப்போ செக் வச்சாச்சு. அடுத்தது அடுத்தது இருக்கிறது பாகிஸ்தான். அங்கேயும் இப்போ இன்றைக்கி என்ன நிலைமை இருக்குன்னு தெரியும். பலுச்சிஸ்தானில் அமெரிக்க நிறுவனங்கள் போய் மைனிங் பண்ண போகிறாங்க. இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம நின்றுட்டு இருக்கோம். இங்கே வந்து வாலாட்ட முடியல, ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. பங்களாதேஷ் அங்கேயும் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்குது, சைனாவை கவுண்டர் பண்ணுறாங்க. தெற்காசிய நாடுகள், பிலிப்பைன்ஸ் அங்கேயும் அதிகமாக இருக்குது இன்ஃப்ளூயன்ஸ், நான் நேட்டோ அலை. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா சைனாவை இன்னும் அவங்களோட பகுதிக்கு கொண்டு போய் சைனாவை நெருக்கணும் அப்படின்றது தான் இவங்களுக்கு. ஏன்னா இவங்களோட நேஷ்னல் செக்யூரிட்டி ஸ்ட்ராட்டஜி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம படிக்கும்போது ஒரு விஷயம் கிளியராக தெரியுது. அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க சைனா தான் நம்மளோட எதிரி அப்படின்ட்டு. சைனாவை இராணுவ ரீதியாக எதிர்கொள்ளலாமா அப்படின்னா பண்ணலாம். பட் அதுக்கு ஒரு கூட்டணி தேவை. அது ஒரு மிகப்பெரிய உலகப் போராக போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அணு ஆயுதம் நூற்றுக்கணக்கான அணு ஆயுதங்களை வருட வருடம் தயாரிச்சிட்டு இருக்காங்க சைனா. அப்போ சைனாவை வந்து காலி பண்ணணும் அப்படின்னா இந்த எனர்ஜி சப்ளையை கட் பண்ணணும். அதுக்குண்டான மிக முக்கியமான கேம் தான் இந்த வெனிசுலாவில் நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு. ஸோ இதில் ஒரு சர்வதேச நாடுகள் ஒரு மிக்ஸ்டான ரியாக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. பட் என்னென்னா இப்போ இருக்கக்கூடிய வேர்ல்டு அப்படின்றது ஃப்ரீ ஃபார் ஆல். யாருக்கு இராணுவ வலிமை இருக்கோ அவங்க என்ன வேணால் பண்ணலாம். ரூல்ஸோ இல்லை நாடு பேர், கெட்ட பேர், நல்ல பேர், இந்த நாடு அந்த நாடெல்லாம் இங்கே விஷயமே கிடையாது. உலகத்துக்கு ஜனநாயகத்தை போதிக்கக்கூடிய அமெரிக்கா இப்போ இப்போ இறங்கி எப்படி வேலை செஞ்சுருக்காங்கன்றது தெரியும். ஸோ இது நமக்கு கிளியர் கட்டான ஒரு இண்டிகேஷன் நமக்கு கொடுக்குது. மூணு விஷயம். இந்தியாவுடைய மிலிட்ரி பவர் இனிமேல் நம்ம லைட்டாக எடுத்துகிட்டு போக முடியாது. இது மிஷன் மோடுக்கு வந்தே ஆகணும். இந்தியாவுடைய இராணுவ சக்தி அப்படின்றது மிகப்பெரிய லெவலில் இருக்கணும். ஒன்று, நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு, நம்மளுடைய இடங்களை மீட்டெடுக்கிறதுக்கு. ரெண்டாவது, நம்ம இப்போது ஒரு அசாதாரணமான சூழ்நிலைக்கு போகும்போது மக்களும் இந்த மாதிரியான யுத்தங்களுக்கு இராணுவம் போகும் அப்படின்ற இடத்துல தயாராகணும். ஸோ the public alignment அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது, இதில் ஒரு வாய்ப்புமே இருக்குது. பிஓஜேகேவை மீட்டெடுக்கிறதுக்கு, நம்ம சிக்கன் நெக் காரிடரில் அன்றைக்கி இருந்த அலைன்மெண்ட்டை மிஸ் பண்ணதெல்லாம் திரும்ப எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தடி எடுத்தால் இராணுவ வலிமை இருக்கவன் என்ன வேணால் பண்ண முடியும்.
நாலாவது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது நம்மளுடைய எனர்ஜி சப்ளைஸ். ஏன்னா இப்போது ஓபெக் நாடுகள் இவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஆல்டர்னேட் எனர்ஜி, நியூக்ளியர் ஃபியூயல் இது எல்லாமே எங்கெங்கெல்லாம் இண்டஸ்ட்ரியில் நம்ம வந்து கச்சா எண்ணெயை பயன்படுத்திகிட்டு இருக்கோமோ அதுக்கு மாற்றாக அடுத்த ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்குள்ள மிகப்பெரிய லெவலில் கொண்டு வரத்துக்கான தேவை அப்படின்றது நிச்சயமாக இருக்குது. இது எல்லாம் பண்ணால் மட்டும்தான் நம்ம நாடு கரெக்டான பாதையில் போக முடியும், ப்ராக்ரஸ் பண்ண முடியும். நம்மளுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட் இன்னமும் ரெண்டு பர்சன்ட் தான் இருக்குது ஜிடிபியில். அஞ்சு சதவீதம் அப்படின்றது அடுத்த ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஷாக்லேருந்து காப்பாற்றிக்க முடியும் நம்மளை. இப்போ நம்ம நாடு வீக்காக இருந்திருக்கு. அன்னைக்கு வாஜ்பாய் அவர்கள், இந்திரா காந்தி அவர்கள் இவங்க போன்றவங்க அணு ஆயுதத்தை இந்தியா எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்க இங்கே லோக்கலில் பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த செக்குலர் ஆட்களெல்லாம் மீறி அணு ஆயுதம் இன்றைக்கி கையில் இல்லாமல் இருந்திருந்ததுன்னா நம்ம நாட்டையும் அவங்க இப்படி தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா உலகம் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.